மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்டுங்கக்கூடியது தில்லி குண்டுவெடிப்பு. தில்லி குண்டுவெடிப்புல என்னென்ன பயன்படுத்தி இருக்காங்க, அதுக்கப்புறம் எப்படி அது நடந்ததுங்கக்கூடிய செய்திகள் நம்ம பரவலாக எல்லா பேப்பர்கள்லையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா தில்லி சம்பவம். இந்த சம்பவத்திலிருந்து நம்ம படித்த பாடங்கள் என்ன? இது ஒரு தனிப்பட்ட ஒரு சம்பவம் தானா, இல்லை இன்றைய விசாரணை என்பது போதுமானதா? இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம கொஞ்சம் கூர்ந்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த தில்லி குண்டுவெடிப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல ஒரு திரவம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ட்ரை அசிட்டோன் ட்ரிப்பர் ஆக்சைடு அப்படிங்கக்கூடிய பேர் அதற்காக சொல்லப்படுகிறது. அப்போ இந்த ட்ரை அசிட்டோன் ட்ரிப்பர் ஆக்சைடு அப்படின்னு பார்த்தா இதோட கெமிக்கல் ஃபார்முலேஷன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா C9H18O6, இது இதுக்குள்ள இது ஃபார்முலா. அப்போ இதில் என்னன்னா ஒரு 25 டிகிரி வரும்போதே அது உங்களுக்கு ஆவியாகக்கூடிய ஒரு தன்மை உள்ள ஒரு திரவம். அது வெடிக்கும் போது அந்த 2000 டிகிரி சூடு அது ஏற்படுத்துமா. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா 80,000 பார், அதாவது இப்போ நமக்கு அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் 1 பார் அப்படின்னு வச்சுப்போம். இப்போ 80,000 பார் அப்படின்னு சொன்னால் இப்போ நமக்கு இருக்கக்கூடிய இந்த அழுத்தத்தையும் கூட 80,000 பங்கு அழுத்தத்தை இது ஏற்படுத்தும். இது இந்த கெமிக்கலை பற்றின ஒரு தகவல். அப்போ இந்த கெமிக்கலுங்கக்கூடியது இது ஏதோ புதுசாக பயன்படுத்தியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா, முதல்ல இது 2001ஆம் ஆண்டு, நமக்கு தெரிஞ்ச மட்டும் இருந்து நான் சொல்கிறேன். 2001ஆம் ஆண்டு பிரான்சிலிருந்து ஒரு ஃப்ளைட் அமெரிக்காவுக்கு போகும்போது அந்த ஜன்னல் ஓரமாக இருக்கக்கூடிய பேசஞ்சர் ஒருத்தன் ஒரு ஏதோ ஒரு ஸ்மெல்லு யாரோ நோட்டீஸ் பண்ணுறாங்க. அப்புறம் அவங்க பார்த்தாச்சுன்னா ஜன்னல் ஓரமாக ஒரு பேசஞ்சர் உட்காந்துருக்கா. அப்படி அங்கேருந்து ஏதோ ஒரு ஸ்மெல் வருது அப்படின்னு பார்க்கும்போது ஸ்மோக்கிங் is not பர்மிட்டட்னு சொல்கிறாங்க. அவன் சரி சரின்னு சொல்கிறான். ஏன்னா எல்லாரும் அப்படி தான் முதல்ல நினச்சாங்க. ஏன்னா அவன் கையில் ஒரு லைட்டர் வச்சுருந்துருக்கான். அதுக்கப்புறம் என்னென்னா ஒரு ஃபியூஸ் இருக்குது அப்படின்னு பார்த்த உடனே அவன் அந்த ஒரு ஏர் ஹாஸ்டஸ் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவனை பிடிக்கிறாங்க. அவன் அவங்கள தள்ளி விடுறான். அந்த தீ சரியாக பற்றவில்லை. 197 பேர் பிரயாணிகளோடு இருந்த ஒரு விமானம் அது அமெரிக்காவுக்கு போய் கொண்டிருந்தது. என்ன அப்படின்னு சொன்னால் அவன் ஷூவுக்குள்ளே இதை வச்சிருந்திருக்கான். அது அந்த வேர்வை இருந்த காரணத்தினால அது டக்குன்னு பத்தாம இன்னைக்கு அவனை ஓவர் பவர் பண்ணிட்டாங்க. 2 அமெரிக்க போர் விமானங்கள் அந்த விமானத்தை அப்படியே எஸ்கார்ட் பண்ணி ஒரு ஏர்ஃபீல்டில் கொண்டு இறக்கி அவங்க கைது செய்யப்பட்டாங்க. இது 2001 நடந்தது. இது ஒரு துலுக்க அமைப்பு தான் இதற்கு காரணம்னு சொல்லி அப்போ இது வந்தது. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்கிலாந்து நாட்டில் 2 குண்டு வெடிப்பு, லண்டன் குண்டு வெடிப்பு, மான்செஸ்டர் குண்டு வெடிப்பு, அங்கேயும் இந்த ட்ரை அசிட்டோன் ட்ரிப்பர் ஆக்சைடுங்கக்கூடியது பயன்படுத்தப்பட்டிருந்தது. அப்புறம் வந்து பெல்ஜியம் பிரசல்ஸில் ஒரு குண்டு வெடிப்பில் இது பயன்படுத்தப்பட்டது, பாரிஸில் ஒரு குண்டு வெடிப்பில் இது பயன்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் பார்சிலோனா ஸ்பெயின், அங்கேயும் ஒரு குண்டு வெடிப்பில் இது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால 2001 நம்ம முதல் எபிசோட் ஆஃப் ஷூ பாம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக இது இருக்கிறது. இன்னும் நமக்கு நெருக்கமாக சொல்ல போயாச்சுன்னா 2019ஆம் ஆண்டு இலங்கையில் நடந்த ஈஸ்டர் பாம்பிங்ஸ், அங்கேயும் இந்த ட்ரை அசிட்டோன் ட்ரிப்பர் ஆக்சைடு என்பது பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது என்பது நமக்கு உறுதியாக தெரிந்த செய்தி. இப்போ டெல்லி பிளாஸ்ட்லையும் இதை சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்குள்ள நேச்சர், அதாவது இதுக்கு வந்து நம்ம தனியாக வந்து ஒரு எக்ஸ்ப்ளோர்டு பண்ணுறதுக்குன்னு இதுக்கு பெரிய கஷ்டமெல்லாம் பண்ண வேண்டாம். ஏன்னா இது ரொம்ப அன்ஸ்டேபிள் இது. அதனால இதை பட்டுன்னு இதை வெடிக்க வைக்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதனால ஒரு 2000 டிகிரி செல்சியஸ் சூடு கொடுக்க முடியும், 80,000 பார் ப்ரெஷர் இதை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பல சந்தேகங்கள் நமக்கு இதில் வந்து அதிகமாக வருகிறது. நம்ம பாளையங்கோட்டை பக்கத்துல இருந்து சந்தோஷ் அப்படின்னு ஒரு தம்பி சென்னையில் வந்து மதம் மாற்றப்படுகிறான். மதம் மாற்றினவன் இங்கேருந்து கொண்டு ஒடிசால அந்த நேரத்தில் பூரி ஜெகநாத் யாத்திரா வந்த நேரத்தில் ஒரு 3 ரயிலில் ஒரு தீ விபத்து மாதிரி ஒன்று ஏற்படுகிறது. அதில் அந்த பையனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு அரசியலாக்கப்பட்ட ஒரு விஷயம், கரசேவர்கள் வந்த ரயிலில் வந்து குஜராத் கோத்ராவில் ஒரு தீ எரிக்கப்பட்டது. அந்த தீ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய நேரத்துக்குள்ளே படபடபடான்னு அந்த என்டையர் கோச்சும் எரியுது. ஒரு சாதாரண பெட்ரோல் பாமால இவ்வளவு தூரம் வேகமாக அந்த தீ பரவுமானா எனக்கு தெரிஞ்ச இன்ஜினியரிங்கில் அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அவ்வளோ வேகமாக, அதுவும் இந்த இரும்பெல்லாம் வர கட்டாக இருக்குது, பல இடங்கள்ல அந்த வளவெல்லாம் கூட வந்திருக்கு. அப்போ அதை பார்க்கும்போது இது ஒரு பெட்ரோல் பாம்புக்கு இந்த அளவு பவர் இருக்கா அப்படின்னு வரும்போது அது சந்தேகப்படக்கூடிய விஷயமாக இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கும்போது புளியங்குடியில் நம்ம விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பை சேர்ந்தவருக்குள்ள ஒரு மரக்கடையில் ஒரு தீ வந்துச்சு. அந்த இடத்தையும் நான் போய் பார்த்தேன். அங்கேயும் அந்த பெண்டாக இருக்கக்கூடிய அந்த பீம், ஸ்டீல் பீம் இதெல்லாம் பார்த்தாச்சுன்னா இது ஒரு சாதாரண பெட்ரோல் பாம் மாதிரி தெரியலை. இதை நான் பல முறை இந்த டிவி நிகழ்ச்சிகளில் நான் சொல்லியிருக்கேன். அறந்தாங்கியில் RSS அமைப்புக்காக முகாமுக்கு இடம் கொடுத்த ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு விபத்து, அதுவும் எலக்ட்ரிக் ஷார்ட் சர்க்கியூட்னு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் சொன்னாங்க. ஆனால் அங்கே வந்து பெண்டாக இருக்கக்கூடிய நேச்சர் ஆஃப் இதை பார்த்தாச்சுன்னா அது எனக்கு தெரிந்து அது ஒரு எலக்ட்ரிக் ஷார்ட் சர்க்கியூட் மாதிரி தெரியலை. There should be some foreign substance. அதே மாதிரி நம்ம தொடர்ந்து தமிழ்நாட்டில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பின் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கும்போது பல இடங்களில் வந்து பெட்ரோல் குண்டு ஹிந்து அமைப்பினர் மீது வீசப்பட்டது. அதில் உள்ள பல சாம்பிளில் நம்ம எடுத்து டெஸ்ட் பண்ணும்போது அது பெட்ரோலுக்கு அப்பாற்பட்ட பல மூலக்கூறுகள் அதில் தென்பட்டு இருந்தது. இதையும் நாம் தொடர்ச்சியாக நம்ம இந்த டிவியில் சொல்லிக்கிட்டு வர்றோம். கண்ணூரில் அதே மாதிரி ஒரு ரயில் விபத்து நடந்தது. அங்கேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேகமாக அந்த தீ பற்றி எரிந்ததுன்னு நம்ம பார்த்தோம். அதுக்கு பிற்கால நம்ம இதை ஆரம்பத்திலேயே சொன்னோம், இது வந்து பெட்ரோல் மாதிரி தெரியலை, இந்த மாதிரி ஏதோ ஒரு சம் அதர் லிக்விட், இது வந்து அதிக, அதாவது நீடித்து எரியும், அதிக சூடையும் ஏற்படுத்தும், அந்த மாதிரியாக தெரிகிறதுங்கிறத நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம். பல காலம் கழிஞ்சு அதுக்கப்புறம் பெட்ரோலியம் போல ஒரு சப்ஸ்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி என்ஐஏ வந்து ஒரு விளக்கம் சொல்லிச்சு. அது எந்த சப்ஸ்டன்ஸுங்கக்கூடியது அவர்கள் வெளியிடலை. பெட்ரோல் லைக் சப்ஸ்டன்ஸ் அப்படிங்கக்கூடிய வார்த்தையை தான் பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு இந்த அரசாங்கம் வந்து இப்போ வந்து ஜெய்ஷ், LET இந்த 2-3 அமைப்புகளுக்கு மேலே இதுக்கு தொடர்பு என்ன இருக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு ஆய்வில் இன்னைக்கு விசாரணை சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் விசாரணை வளையம் இதற்கும் அப்பாற்பட்டு செலுத்தப்பட வேண்டும் என்பது என்னோட அபிப்பிராயம். என்ன, உலகம் முழுக்க நடந்திருக்கு, தமிழ்நாட்டில் அது மாதிரி பல ரயில்வே விஷயங்கள்லையும் இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கிறத பார்க்கும்போது இது வந்து அந்த 1-2 பாகிஸ்தான் பேஸ்ட் ஆர்கனைசேஷனாக மட்டும்தான் இருக்கும் என்ற நோக்கத்தில் இந்த விசாரணை செலுத்துவது என்பது ஒரு குறுகிய வட்டமாக எனக்கு தெரிகிறது. இந்த விசாரணையை வந்து இன்னும் விரிவுபடுத்தணும். இது ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஸ்பிரசியோடு ஒரு பார்ட்டாக நான் பார்க்குறேன். அதனால இந்த விசாரணை வளையம் என்பதில் வந்து நான் சொன்ன மாதிரி தமிழகத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளும் இதில் கண்டிப்பாக இந்த விசாரணை வளையத்துக்கு உட்பட்டு கொண்டு வர விட வேண்டும். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா இந்த புளியங்குடியில் நடந்ததில் என்னென்னா அந்த வீடியோவில் 2 துலுக்கம் வந்து எரியறதெல்லாம் தெரியுது. ஆனால் இதுவரை அந்த வழக்கில் யாரும் கைது செய்யப்படவில்லை என்பது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமாக நான் பார்க்கிறேன். ஸோ நம்ம இதோட ஸ்ப்ரெட்டை பாருங்க. புளியங்குடி, அறந்தாங்கி, பொள்ளாச்சி, மதுரை, சென்னை, இலங்கையில் வந்து ஈஸ்டர் பாம்பிங்ஸ் நடந்த அந்த ஏரியாக்கள் பல இடங்கள்ல, அதுக்கப்புறம் இப்போ தில்லி, அதுக்கப்புறம் மான்செஸ்டர், அதுக்கப்புறம் லண்டன், பிரசல்ஸ், பார்சிலோனா, அப்புறம் ஏரோப்ளைனில் வந்து பிரான்சிலிருந்து போகக்கூடிய ஒரு இது, அதுக்கப்புறம் பாரிஸ், ஜெர்மனியில் வந்து கலவரத்தில் சில சர்ச்சுகள் எரிக்கப்பட்டன. அப்போ அந்த பிரான்ஸில் அந்த சர்ச் எரிஞ்ச வீடியோ வந்த உடனேயே இந்த விஷயத்தை நான் பி குரூஸ் சேனல்லையும் shree TV ரெண்டுலேயும் சொன்னேன். இதில் இந்த மாதிரியான ஒரு ஆக்சலரேட்டர் கெமிக்கல் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்கக்கூடியதை நான் சொல்லியிருக்கேன். அப்போ இதையெல்லாம் பார்த்து வரும்போது இது ஜெய்ஷ் எல்இடியோட மட்டும் இதை லிங்க் பண்ணுவது எனக்கு ஏதோ அது வந்து ஒரு குறுகிய ஒரு வட்டத்துக்குள் மட்டும் நம்ம பார்க்குறோமோ அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு. இது விரிவுபடுத்தப்பட வேண்டும். இந்த மாதிரியான ஒரு high the chemical handling, availability of chemical இந்த மாதிரி டயர் 4 டயர் 5 டவுன்ஸில் வர போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எந்த அளவு இன்றைக்கு பயங்கரவாதிகள் நபர்களையும் பயங்கரவாதத்திற்கான பொருட்களையும் பாரத தேசம் முழுவதும் கீழே உள்ள ஹிண்டர்லேண்டு வர தயாராக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கையுடன் நாம் இருக்க வேண்டும் என்பதை இதை காட்டுகிறது. இன்னும் இதுக்கு முன்னாடி இந்த விஷயம் நம்ம பேசும்போது எப்பவுமே நான் சொல்லக்கூடியதான், வடக்கு இருக்கிறவர்களுக்கு இந்தியாவுக்கு கீழே இந்தியா இல்லை என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நான் சொல்லும்போது அரசாங்கத்தில் காதுகளில் இது விழாமல் இருந்திருக்கலாம். இப்ப தலைநகரிலேயே இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது. இதே மாதிரியான சிமிலர் தாக்குதல்கள் இப்ப நம்ம பக்கத்தெல்லாம் நடந்திருக்கிறத பார்க்கும்போது இந்த விசாரணை என்பது இன்னும் விரிவுபடுத்தப்பட வேண்டும். இதுக்கு சப்ளை பண்ணினது கூட இந்த பக்கத்திலிருந்து இருந்திருந்தாலும் இருந்திருக்கலாம். இப்போ இந்த டெல்லி ஆப்ரேஷனை நம்ம பார்க்கும்போது இதுல வந்து ஈடுபட்டிருக்கிறவங்க நிறைய பேர், அநேகமான நபர்கள் எல்லாரும் வந்து MBBS டாக்டர்ஸாக இருக்காங்க. இந்த ஆப்ரேஷனுக்கு அவங்க மேடம் சர்ஜன் அப்படின்னு பேர் வைத்திருப்பதாக கூட இப்போ செய்திகள்லாம் வருது. ஸோ அப்போ இந்த பேட்டர்ன், அதாவது படித்த டாக்டர்கள், படித்த பெரிய இன்ஜினியர்கள், இவங்களை வைத்து இன்னைக்கு வந்து ஒரு கெமிக்கல் வார்ஃபேர் வந்துங்கக்கூடியதை இன்று ஜிகாதிகள் உலகம் முழுவதும் கட்டவிழ்த்தி இருக்கிறார்கள் எங்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். சரி, அப்போ இது முதல் முறையா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில இருந்து NIA வந்து IB கொடுத்த சில இன்புட்டின் அடிப்படையில் கைது பண்ணாங்க. ஹமீது ஹுசைன் அப்படின்னு ஒரு பெட்ரோகெமிக்கல் இன்ஜினியரை கைது பண்ணாங்க. யார் இந்த ஹமீது ஹுசைன்னு பார்த்தாச்சுன்னா, அவர் வந்து பெட்ரோகெமிக்கல் இன்ஜினியரிங்கில் அவர் டாக்டரேட் வாங்கினவர். ராயப்பேட்டையில் அவர் ஒரு அமைப்பு வச்சிருந்தார், மாடர்ன் எசென்ஷியல் எஜுகேஷன் ட்ரஸ்ட் அப்படின்னு. அந்த அமைப்பு சார்பாக பல இடங்களில் அவர் பயங்கரவாத பயிற்சி எல்லாம் கொடுத்துருக்காரு. தமிழ்நாட்டில் இன்னும் சொல்ல போனோன்னா கன்னியாகுமரி, கரூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் அவர் பயிற்சி கொடுத்ததாகலாம் நம்ம செய்திகள் பார்த்தோம். எவ்வளவு பேருக்கு பயிற்சி கொடுத்திருக்கார், என்னெல்லாம் பயிற்சி கொடுத்தாருங்கக்கூடிய விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை.
அந்த விசாரணையும் எந்த அளவில் இருக்கிறது என்பது நமக்கு முழுவதாக தெரியாது. அப்ப இந்த பேட்டர்ன் எங்கக்கூடியது தமிழ்நாட்டில் ஆல்ரெடி அவருக்கும் அந்த ஆளுக்கும் ஹிஸ்புல் தஹிர் இருக்கும், ஏற்கனவே அந்த அமைப்பை சார்ந்தவராக அந்த ஆள் இருக்கான் அப்படிங்கக்கூடியதெல்லாம் அந்த நேரத்தில் வந்த செய்தி. அண்ணா யூனிவர்சிட்டியில கூட இந்த ஆள் கொஞ்ச காலம் வந்து விசிட்டிங் ப்ரொஃபஸராக இருந்ததாகவும் நம்ம அந்த நேரத்தில் செய்திகள் பார்த்தோம். அதனால எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் இந்த மாதிரி இதை இவர்கள் ஆக்கிரமித்து வருகிறார்கள்ங்கக்கூடிய விஷயத்தை ஸ்ரீ டிவியிலும் சரி வேற பல நிகழ்ச்சிகளிலும் நான் தொடர்ந்து சொல்லி வந்து கொண்டுதான் இருக்கிறேன். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா சில ஸ்ட்ரீம் ஆஃப் இன்ஜினியரிங், சில ஸ்ட்ரீம் ஆஃப் சயின்ஸ், சுருக்கமாக சொல்ல போனால் கெமிக்கல் இன்ஜினியரிங், சிப் இன்ஜினியரிங், இதிலெல்லாம் நீங்கள் பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னா சுருக்க என்ரோல்மெண்ட் அதிகம் இருந்துக்கிறது, இதை கொஞ்சம் கவனிக்க வேண்டும் அப்படிங்கக்கூடியது ஏறத்தாழ 10-15 ஆண்டுகளாக நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். இப்போ இன்னைக்கு வந்து இந்த இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம், இதுக்கு முன்னாடி 10-15 வருஷமா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடியதை வைத்து, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த போக்கை வைத்து மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு புதிய விஷயம் இல்லை. அதே மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ டாக்டர் அகமது மொய்தீன் சயீத் அப்படின்னு ஒருத்தன் வந்து ஹைதராபாத்துக்காரன், இவன் ஒரு டாக்டர். இவன் எங்க அப்படின்னா சைனால போய் இவன் வந்து மெடிசன் படித்துக்கிட்டு ஹைதராபாத்தில் வந்திருக்கான். ஹைதராபாத்தில் வந்துக்கிட்டு இவன் குஜராத்தில் வச்சு இவனை வந்து ஒரு இடத்துல குஜராத் ஏடிஎஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது என்னன்னா ஆமணக்கு கூழ், அந்த ஆமணக்கு கூழை மையப்படுத்தி அதிலிருந்து விஷம் தயாரிக்கக்கூடிய நிபுணர், அதுக்காக வேண்டியான சில மூலப்பொருட்களையும் அவன் வச்சிருந்தான். அவன் வீட்டில இருந்து அதை வந்து ஹைதராபாத்தில் வந்து ஏடிஎஸ் பிடிச்சிருக்கான், குஜராத் ஏடிஎஸ் பிடிச்சதாக செய்தி வந்தது. செய்தி வந்த உடனே வழக்கம் போல அந்த ஆளுக்குள்ள அண்ணன் ஒருத்தன் வந்து ஒரு அறிக்கையை கொடுக்குறான். ஏதோ ஒரு அசைன்மெண்ட்டாக யாரோ என் தம்பிக்கு கொடுத்தது, இதை பற்றின வேற விவரங்கள்லாம் என் தம்பிக்கு தெரிய வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அவருக்குள்ள பிரதர் ஒருத்தரை கூட இடையில வந்து டிவியில் நம்ம பேட்டி கொடுத்ததெல்லாம் கூட இப்போ சமீபத்தில் போட்டு, இது ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி நடந்தது. இப்போ இதை நம்ம எதோட ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, நம்ம 2019 ஈஸ்டர் பாம்பிங்ஸ் இலங்கையில் நடந்த நேரத்தில் அங்கே உள்ள துலுக்கம் வந்து ஒரு புக்கு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. ஒரு 9 பக்கத்துக்குள்ள ஒரு சின்ன மெட்டீரியல். அந்த மெட்டீரியல் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து அழுகுன மாமிசத்திலிருந்து எப்படி விஷம் தயாரிக்க வேண்டும், அது எப்படி தயாரிக்கணும், முதல்ல எப்படி எடுக்கணும், அதுக்கு முன்னாடி எந்த விதையை போடணும், அதை எப்படி ப்ராசஸ் பண்ணணும், அந்த விதையில எவ்வளோ நாள் அந்த விஷத்துக்குள்ள வீரியம் இருக்கும், அந்த விஷத்தினால் என்னென்னலாம் செய்ய முடியும், இந்த மாதிரியான ஒரு செய்முறை விளக்கம் ஒரு புஸ்தகமாக போடப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் இது வந்த நேரத்தில் இந்த ஸ்ரீ டிவியில் இந்த விஷயத்தை பற்றி நான் பேசியிருந்தேன்.
இன்னைக்கு வந்து ஹைதராபாத்தில் அதே மாதிரி ஒரு டாக்டர். இப்போ அதில் இன்னொரு விஷயம் எதை கவனிக்கணும்னா, சைனாவில் அவர் மெடிக்கல் படிச்சிருக்கான் அந்த ஆள், அந்த அகமது மொய்தீன் சயீதுங்கிறவன். நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்கேன், சைனாவை வச்சு சைனா வந்து இஸ்லாமிய பயங்கரவாத குழுக்களை பாகிஸ்தான் வழியாக இந்தியாவுக்குள்ள ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு வர்றான். டர்க்கியும் இதற்காக அவர்கள் பயன்படுத்துகிறார்கள்ங்கக்கூடிய விஷயத்தை ஏற்கனவே பலமுறை நான் சொல்லியிருந்தேன். இப்போ கூட இந்த டெல்லி பிளாஸ்ட் விஷயத்தில் பார்க்கும்போது இதில் சம்பந்தப்பட்டிருக்கிற ஒருத்தன் டர்க்கியில சில நபர்களை சந்தித்ததாகவும் ஒரு செய்தி வருகிறது. அப்ப ஏற்கனவே பிஎஃப்ஐயில் இருக்கக்கூடிய பலர் துருக்கியில சென்று அங்கே உள்ள சில நபர்களை சந்தித்தார்கள்ங்கக்கூடியதை பிஎஃப்ஐயை பற்றிய ஒரு ஆவணப்படம் இதே ஸ்ரீ டிவியில் நாம் வெளியிடும் போது அதை நாம் குறிப்பிட்டிருந்தோம். இப்போ நம்ம எதெல்லாம் நம்ம அன்னைக்கு வந்து சொன்னோமோ இது எல்லாமே இன்னைக்கு இந்த டெல்லி பிளாஸ்டில் வந்து லிங்க் ஆகி கொண்டிருக்கிறது என்பதை நம்ம கவனிக்கணும். இதுல இன்னொரு விஷயம் நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, டர்க்கியோட லிங்க் ஒரு பக்கம் நம்ம பார்க்கக்கூடிய நேரத்துல இப்போ இதுல என்னன்னா இவங்களோட ஹேண்ட்லர்ஸ் வந்து பாகிஸ்தான்ல இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். அப்ப இந்த பாகிஸ்தான் ஹேண்ட்லர்ஸை தான் இவங்க டர்க்கியில் சந்தித்ததாக இன்னைக்கு வந்து டெல்லி தொடர்பான செய்திகள்ல வருது. இப்போ சமீபத்தில் கூட நம்ம வந்து சல்மான் அசாரின்னு ஒருத்தனை ஆம்பூருக்கு வர்றதுக்காக வேண்டி ஏற்பாடு நடந்தது. இந்த சல்மான் அசாரியை வந்து பல பாகிஸ்தான்காரர்கள் பாக்தாதில் சந்தித்தார்கள். அவங்க நாட்டில் வந்து இப்போ நாய்களின் காலமாக இருக்கலாம், இனிமே அடுத்ததுதான் நம்ம காலம் வரப்போகிறது, இறுதி யுத்தம் இனிதான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அந்த ஆள் பேசினா, இதே விஷயத்தை வந்து நம்ம பெரியகுளம் பக்கத்துல ஒரு பெண்கள் மதரசா ஒன்று இருக்கு. இந்த பெண்கள் மதரசாவை நடத்தக்கூடிய உஸ்தாது பீர் முகமது அப்படிங்கக்கூடியவன் வந்து ஒரு ஹதீஸை மேற்கோள் காட்டி இந்த மாதிரி ஒரு போருக்கு தயாராக வேண்டும்னு பேசுறான். அப்ப நீங்க இந்த பிளாஸ்ட் அந்த விஷயத்தை ஸ்ரீ டிவியில சொன்னதுக்காக என் மேல கேஸு வேற போட்டாங்க. அதே மாதிரி நான் ஏற்கனவே வந்து இந்த ரயில்வேல நடக்கக்கூடிய இந்த சந்தோஷம் இல்லைன்னா அதுக்கப்புறம் வந்து பல தொடர்ந்து இந்த ரயில் தொடர்பான சில விபத்துக்கள் அப்படிங்கிறாங்க. நான் அது விபத்துன்னு நான் நினைக்கல, அது வந்து திட்டமிட்டு செய்யப்படக்கூடிய விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஸோ இதை பற்றி நம்ம தொடர்ந்து பல செய்திகள் நம்ம ஸ்ரீ டிவியில சொல்லிக்கிட்டு வந்தோம். சமீபத்தில் பாலக்காட்டில் கூட ஒரு ரயில்வே தண்டவாளத்தில் இந்த மாதிரி ஒரு சாபட்டேஜ் நடந்ததான ஒரு செய்தி வந்தது. அது திருமதி பிரியா வெங்கட் அவர்கள் அந்த செய்திகள் சிந்தனைகள்ல சொன்னாங்க. அந்த வீடியோவை தமிழக அரசின் புகாரின் பெயரில் யூடியூபிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள். அப்போ நம்ம இதில் இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த செய்திக்கு ஏன் வரேன்னா, இப்போ வந்து நான் சொன்ன இந்த தேனியில் இருக்கக்கூடிய இந்த உஸ்தாது பீர் முகமதுக்குள்ள வீடியோவும் தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை ஏற்று நீக்கப்பட்டது. இந்தியாவில் அதோட வியூவிங் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பாலக்காட்டில் நடந்த இந்த பயங்கரவாத விஷயத்தை பற்றி நம்ம சொன்னதும் தமிழ்நாடு போலீஸின் புகாரின் அடிப்படையில் நீக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இது எதை கவனிக்கணும் அப்படின்னா, இந்த டெல்லியில இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் தமிழ்நாட்டில் இதே மாதிரி ஐடென்டிக்கலா என்னென்ன நடந்ததுங்கக்கூடியது நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரேன். அப்ப இது தமிழ்நாட்டில் தழைத்து வளர்வதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக காவல்துறை இந்த பயங்கரவாதிகளை பற்றியான உண்மையை நம்ம சொல்லும் போது அதை தடுப்பதற்காக வேலை செய்கிறார்கள். அப்போ ஒரு பயங்கரவாதத்துக்கு ஆதரவான ஒரு அரசு இந்த நாட்டில் செயல்பட்டு வருவதனால இன்னைக்கு டெல்லியில இன்னைக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. தமிழகம் இன்னும் வேறு ஆபத்தில் இப்பொழுது சிக்கிக் கொண்டிருக்கிறது. என்னைக்கு வேணாலும் அட்டாக் பண்ணலாம். ஏன்னா நான் சொன்னக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்க அப்படியே கோர்த்துக்கிட்டு பாருங்க. புளியங்குடி, ஒவ்வொரு ஊர்கள்லையும் இந்த மாதிரி அறந்தாங்கி, பொள்ளாச்சி, மதுரை, என்னென்ன ஊர்களெல்லாம் இந்த விஷயம் நடந்திருக்குன்னு நம்ம பார்த்தோம். கெமிக்கல் இன்ஜினியர் எங்கெல்லாம் போய் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க, கன்னியாகுமரியில, திருநெல்வேலியில, கரூர்ல. ஸோ இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது பயிற்சி, தாக்குதலுக்கான மூல பொருட்கள், இது எல்லாமே இன்னைக்கு தமிழகத்தில் எல்லா பகுதிகளுக்கும் போயிருக்கு. இந்த விஷயத்தை சொல்லியாச்சுன்னா இந்த வீடியோவை எடுப்பதற்கு இங்க ஒரு அரசும் செயல்பட்டு வருகிறது. இந்த அரசுக்கு மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்குது மத்திய அரசு. இது எப்படிப்பட்ட ஒரு சூழல் இன்று தமிழகத்தில் இறங்கிறதுனால தில்லியில இன்னைக்கு பிடிபட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அங்கிருந்து வரக்கூடியதை பார்க்கும்போது ஆல்ரெடி தமிழ்நாட்டில் it is wide spread அப்படிங்கக்கூடியது தெரியுது. நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொன்னேன். அதாவது இப்போ எப்படின்னா, ஆமணக்கு கூழுல இருந்து விஷத்தை செய்து பண்ணக்கூடியது அப்படின்னு. இது தொடர்பாக நம்ம இப்போ குஜராத் ஏடிஎஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இந்த செய்முறை விளக்கத்தை தமிழில் தான் அந்த செய்முறை விளக்க புஸ்தகம் இருக்கிறது. இலங்கையில் உள்ளவன் அதை போட்டிருக்கான். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற துளுக்கனுக்கு அது கிடைக்காம இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இவ இடையில கூட இந்த ஷவர்மா சாப்பிட்டு சிலர் இறந்து போனார்கள் அப்படிங்கக்கூடிய செய்தி வரும்போது கூட இது ஃபுட் பாய்சனிங்கா இல்லை என்ன டெலிபரேட் ஃபுட் பாய்சனிங்கா அப்படிங்கக்கூடிய சந்தேகத்தை நமக்கு இப்போ இது எழுப்புகிறது. அந்த நேரத்தில் இதெல்லாம் சாப்பிடாத அப்படின்னு ஒரு நாள் நம்ம மந்திரி சொன்னார். உடனே அடுத்த நாள் எல்லா துலுக்கனும் வெகுண்டு எழுந்த உடனே பிரியாணி திருவிழா நடத்துறேன்னு அவங்கள காலில் விழுவதற்கு தமிழ்நாடு அரசு செயல்பட்டுதுங்கிறதையும் பார்த்தோம். இடையில வந்து செய்தித்தாளில் கூட ஒரு விஷயம் வந்தது. கிட்டத்தட்ட 40,000 தள்ளுவண்டி கடைகளில் உணவு விற்கப்படுகிறது சென்னையும் சென்னை சுற்று வட்டாரத்திலையும்னு நம்ம ஒரு செய்தி பார்த்தோம். இதில் அநேகமாக பிரியாணி ஷவர்மா கடைகள் இருக்கின்றன. ஸோ அப்போ இந்த மாதிரியான ஒரு பயிற்சி புஸ்தகம் போட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது இந்த நெட்வொர்க்கை பயங்கரவாதிகள் பயன்படுத்துவதற்கு அதிக நேரமாக போவதில்லை. அப்ப நாளைக்கு இந்த தேசத்துக்கு எதிரான ஒரு தாக்குதல் என்பதை முடிவு செய்தார்கள் என்றால் நம்ம சாப்பிடக்கூடிய கடையில் ஆரம்பிச்சு எங்கிருந்து வேண்டுமென்றாலும் எந்த நேரத்திலும் எப்படிப்பட்ட தாக்குதலையும் நடத்துவதற்கு ஆட்கள், தேவையான ஆயுதங்கள் எல்லாமே தயாராக இருக்கிறதுங்கக்கூடியதைத்தான் இந்த டெல்லியில் இப்போ நடக்கக்கூடிய இந்த இன்வெஸ்டிகேஷன்ல இருந்து இதுவரை வரக்கூடிய தகவல்கள் நமக்கு உறுதி செய்கிறது. ஏன் உறுதி செய்கிறதுன்னு சொல்றேன்னா, இந்த விஷயங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 10-15 வருஷமா நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இப்ப டெல்லியில உள்ள விஷயம் வரும்போது நம்ம சொன்னதெல்லாம் இப்ப உறுதியாக்கப்பட்டு இருக்கிறது என்பதைத்தான் நம்ம பார்க்கணும். ஆபத்தில் தமிழகம் இருக்கிறது. எப்பவாது நாங்க சொல்லும்போது இதை சீரியஸா எடுக்கலை. இப்ப தலைநகருக்கே இந்த மாதிரியான ஆபத்துக்கள் வந்து விட்டது. அதனால தயவு செய்து மத்திய அரசு, ஏன்னா இந்த அரசு இந்த உண்மையை சொன்ன வீடியோவை கூட வெளியில் எடுக்கிறாங்க, சொல்லக்கூடியவங்களுக்கு மேல கேஸ் போடுறாங்க. இது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமை. அதனால மத்திய அரசு உடனடியாக செயல்பட வேண்டும். செயல்பட்டு மத்திய அரசு எங்களை அணுகினால் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸையும் நம்ம இன்னைக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். தமிழகத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க, நான் இதுவரை நாங்கள் ஸ்ரீ டிவியில் வந்து நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணு, இல்லை இதுக்கு காசு கொடுன்னு நான் இதுவரை ஸ்ரீ டிவியில் நாங்கள் கேட்டதில்லை. அதனால் இந்த முறை நான் இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு ஆள்கிட்டையும் நான் கேட்குற விஷயம் என்னென்னா, இந்த வீடியோவை தயவு செய்து அனைவருக்கும் அனுப்புங்கள். இந்த பேராபத்து அரசாங்கத்தின் செவிகளுக்கு செல்ல வேண்டும். ஓட்டுக்காக பயங்கரவாதத்தை தான் நாம் வளர்த்து விடுகிறோம் என்ற ஒரு உணர்வு கொஞ்சமாவது தமிழக காவல்துறைக்கு ஏற்பட வேண்டும். ஓட்டு நாளை சம்பளம் கொடுக்கிறது இந்திய அரசாங்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திமுக கட்சி சம்பளம் கொடுக்கல. நம்ம இன்னைக்கு இந்த சட்டை போட்டிருக்கோம், காக்கி சட்டை அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு கெத்து வேணும். இந்த நான் திருப்பி திருப்பி சொல்ற விஷயம் அப்படிதான். எப்படி இராணுவ வீரர்கள் இந்த நாட்டோட ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸோ, இன்டர்னல் செக்யூரிட்டியோட ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் என்பது காவல்துறை. இந்த மாதிரியான நுணுக்கங்களை வந்து சாதாரண மனிதர்களாக புரிந்து கொள்ள முடியாது. இது வந்து ஒரு ட்ரெயின்டு ஃபோர்ஸால தான் இது என்ன அவன் பண்றாங்கிறத கூட புரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் அரசியல் அதிகாரத்திற்கு அடிபணிந்து தேசத்துக்கு துரோகம் செய்து விடாதீர்கள். அதனால இந்த வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணணும். முடிஞ்சாச்சுன்னா மொழிபெயர்த்து கூட உங்களுக்கு தெரிஞ்ச மொழிகள்லாம் போடுங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம், இதே மாதிரி வெவ்வேறு மாநிலங்களில் யாராவது ஒர்க் பண்ணுறாங்களான்னு நமக்கு தெரியாது. இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வை தேசம் முழுவதும் ஏற்படுத்த வேண்டும். இப்போ இந்த டெல்லி குண்டுவெடிப்பில் இன்னொரு விஷயம் கூட வருது. என்ன அப்படின்னா, ஏறத்தாழ 2.5 டன், அதாவது 26 குவிண்டால் அமோனியம் நைட்ரேட்டு உரம் இவர்கள் வாங்கியிருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்தி கூட வருது. அப்போது இந்த மாதிரியான உரம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்தப்படுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஆனால் இதை ஏன் நான் இந்த விஷயத்தை தனியாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராமநாதபுரம் மாவட்டத்தில் 2 பேரை பிடிக்கிறாங்க. 2 பேரை பிடிக்கும்போது அவன் கையில் போதை வச்சுருந்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பாஜக தரப்புல இருந்தும் அதிமுக தரப்புல இருந்தும் ஏதோ அவங்க இந்த மாதிரி பயங்கர போதை நகரமாகி விட்டதுன்னு சொல்லி ஏதோ போட்டுவிட்டாங்க போஸ்ட்டு. அதுக்கப்புறம் கோஸ்டல் செக்யூரிட்டி குரூப் அவர்களை எல்லாம் பரிசோதித்து அவர்கள் கையில் இருந்தது போதை அல்ல, இலங்கைக்கு அவர்கள் கடத்த முனைந்தது, அது வந்து உரம்தான் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதில் வந்து சர்ஃபராஸ் நவாஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு திமுக கவுன்சிலரும் ஜைனுதீன்கக்கூடிய ஒரு முன்னாள் திமுக கவுன்சிலர் 2 பேரும் கீழக்கரையைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அப்போ அந்த வழக்கு வரும்போது என்ன ஆச்சுன்னா, கஸ்டம்ஸில் வந்து அந்த வழக்கை போட்டு, ஏன்னா இது வெளிநாட்டுக்கு இந்த மாதிரி உரத்தை கொண்டு போகிறது வந்து இது வந்து கஸ்டம்ஸ் சட்டப்படி தப்பு அப்படின்று அவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. இப்போ அது போதை இல்லை, அது கையில் வைத்திருந்தது உரம்தான் அப்படிங்கக்கூடியதை உடனே பெரிய அளவில் தமிழ்நாட்டில் எல்லா பேப்பர்லையும் திமுக தரப்புலையும் அரசாங்க தரப்புலையும் பெரிய விஷயமாக்கினார்கள். இப்போ இந்த டெல்லி வழக்கில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, கிட்டத்தட்ட 2.5 டன் இவங்க வந்து உரம் இந்த வெடிகுண்டு இதுக்காக இவர்கள் பயன்படுத்தி தயாரித்து வைத்திருந்தார்கள். இப்போ கான்ஃபிஸ்கேட் பண்ணியிருக்காங்க அரசாங்கம். இப்போ போதை இல்லை, உரம்தான் வச்சிருந்தாங்க அப்படின்னு அன்றைக்கு அந்த வழக்கை இது பண்ணி நீங்கள் வந்து ஏதோ ஒரு சாதாரண உரக்கடத்தல் வழக்கு என்று அன்னைக்கு வந்து அது மூடப்பட்டது. அதாவது வழக்கு இருக்கு, அதோட அந்த ஸ்டிஞ்ச் அதிலிருந்து எடுக்கப்பட்டது. இப்போ நமக்கு வரக்கூடிய அடுத்த சந்தேகம் என்ன அப்படின்னா, ஏதாவது பயங்கரவாத செயலுக்காகத்தான் இந்த உரம் அங்கே கடத்தப்பட்டதா? இப்ப இந்த கோணத்தில் இந்த வழக்கு விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். அதனால இந்த டெல்லியில வரக்கூடிய விஷயம் நான் மறுபடியும் சொல்றேன், இது எல்லாமே ஐடென்டிக்கலாக தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி நடந்ததுனால இது டெல்லி என்பது ஒரு ட்ரிகரிங் பாயிண்டாக இருக்கணும். இதை மையப்படுத்தி நாடு முழுவதும் நான் சொன்ன இந்த கோணங்கள் எல்லாம் விசாரணை நடத்தப்பட்டு சரியான நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டால் இந்த நாட்டை நம்மால் பாதுகாக்க முடியும். ஏன்னா இவ இதுலேயே பார்த்தாச்சுன்னா இவங்க குரூப்லேயே 30 டாக்டர்கள் இருப்பதாக சொல்றாங்க. ஆனால் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்போ இங்கே பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்த ஹமீது ஹுசைன் அரெஸ்ட் பண்ணும்போது அவன் பல காலேஜில் போய் எடுத்தான், அவன் எவ்வளோ இன்ஜினியர்ஸ் இருந்தான்னு தெரியாது. கோயம்புத்தூர் அரபிக் காலேஜில் பிரச்சனை வந்துச்சு, உடனே அதுக்கு நம்ம ஜவா கொரில்லா போய் இப்போ டக்குன்னு முட்டு கொடுக்குறா. அப்படி இப்போ அங்கே எவ்வளோ மாணவர்கள் தயாராகிருக்காங்கன்னு தெரியாது. அப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் நம்ம பார்த்தாச்சு அப்படின்னா இந்த ட்ரெயின்டு டெரரிஸ்ட் வித் மெட்டீரியல்ஸ் இது பெரிய அளவில் இந்த நாடு முழுவதும் கடைக்கோடி கிராமங்கள் வரை சென்றிருக்கிறது என்பதுதான் இந்த ஆபத்தை உணர்த்தக்கூடிய விஷயம். தயவு செய்து மத்திய அரசு இதை நினைவில் கொண்டு, இந்த பாகிஸ்தான்ல இருக்கிற ஜெய்ஷ் LET மட்டும் இல்லை, இது உலகம் முழுக்க நடக்குது. அதனால இதோட ஹேண்ட்லர்ஸுங்கக்கூடியது பாகிஸ்தான்ல தான் இருப்பாங்கங்கக்கூடியதும் அந்த ஒரு கண்ணோட்டத்துக்கு அப்பாற்பட்டு வாங்க. இது வந்து இன்னும் இதுக்கு பெரிய ஒரு நெட்வொர்க் இதுக்கு பின்னாடி இருந்து செயல்படுகிறது. நான் கூட சமீபத்தில் ஒரு நல்ல அதிகாரி, ஒரு ரிட்டையர்டு இராணுவ அதிகாரியை சந்தித்தேன். அவர் கூட இப்போ சமீபத்தில் கூட ஏதோ பேசும்போது இஸ்லாமிய பயங்கரவாதம் முடிவுக்கு வந்து கொண்டு இருக்கிறதுன்னெல்லாம் அவர் பேசினதாக நான் கேட்டேன். அவர் ரொம்ப நல்ல மனுஷன். ஆனால் இந்த மாதிரியான சில புரிதல்கள் அவங்களுக்கே குறைவாக இருக்கிறதுனால ஒரு சாதாரண மனுஷனுக்கு எப்படி இருக்க முடியும்? அவங்களுக்கே அந்த லெவலில் தான் இருக்குன்னா. அதனால காவல்துறையும் இந்தியாவோட ஹோம் மினிஸ்ட்ரியும் உங்களுக்குள்ள ஃபோர்ஸஸை இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் சென்சிடைஸ் பண்ணுங்க. சமுதாய ரீதியாக சில நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய தேவை இன்று ஏற்பட்டிருக்கிறது. அதற்கும் மத்திய அரசு தயாராக இருக்க வேண்டும். டெல்லி சம்பவம் போல் இனி ஒரு சம்பவம் இந்த நாட்டில் நடைபெறாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த என்டையர் டெரர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் டிஸ்மேண்டில் பண்ணணும். அதற்கான நடவடிக்கைகளில் மத்திய அரசும் மாநில அரசுகளும் இந்த நாடு முழுக்க இறங்கி போர்க்கால அடிப்படையில் செயல்படாமல் இருந்தாச்சுன்னா அடுத்த 3 முதல் 5 ஆண்டுகளுக்குள்ள இந்தியா பெரிய பெரிய இழப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு இந்த மாதிரியான கெமிக்கலை யூஸ் பண்றவங்க நாளைக்கு இப்போ வந்து ஒரு ரயிலில் யூஸ் பண்றாங்க, இல்லைன்னா மெட்ரோவில் யூஸ் பண்றாங்க. இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணால் இதோட இழப்புகள் எவ்வளவு இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இப்போ நாளைக்கு நம்ம எவ்வளவோ இடங்கள்ல வந்து இப்போ ISROவில் ஃப்ளூயிடை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ நமக்குள்ள நியூக்ளியர் அண்ட் சி இன்ஸ்டலேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதிலெல்லாம் வந்து எளிதாக தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் இது வந்து ஒரு சாதாரண விஷயமாக இந்த ஒரு டெல்லி எபிசோடு இதுக்கு நம்ம ஒரு 10 பேரை அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படி இல்லாமல் இது வந்து தொடர் தாக்குதலுக்காக, ஜிஹாதிய தொடர் தாக்குதல்களுக்காக, ஒரு ஹை இன்டென்சிட்டி வார்ஃபேருக்காக இன்னைக்கு ஒரு பெரிய தயாரிப்பு இந்த நாடு முழுவதும் நடைபெற்றிருக்கிறது. இன்னைக்கு இதைத்தான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். அரசாங்கம் விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும், பாரதத்தை பாதுகாக்க வேண்டும். இதை செய்ய தவறினால் இந்த அரசு தேசத்துக்கு ஒரு துரோகம் இழைக்கிறது என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.